குலதெய்வ வழிபாடு ஒருத்தருடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையினராக எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பயபக்தியோடு நம்ம வழிபாடு செய்கிறோமோ, அதே போலவே அமாவாசை பூஜையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில், பிஸ்னஸில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், தடைகள் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பயன் நாம் அமாவாசை பூஜையை நம்ம வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு இந்த அமாவாசை தினத்தில் அபரிவிதமான ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்றதுனால மட்டும்தான். அதனால் சித்திரை அமாவாசை இந்த தினத்தில் நான் சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காயை பொரியல் பண்ணிட்டேன். வீடு வாசல் எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணி, நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு, பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணி, விளக்கேற்றி, பூக்கள் எல்லாம் வச்சு நான் வழிபாடு பண்ணி படையலும் வச்சுட்டேன். நீங்களும் தவறாமல் இந்த அமாவாசை பூஜையை பண்ணுங்கள். தடைப்படும் காரியங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும்.